Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஜூலை மாதம் என்னென்ன படங்கள்லாம் தியேட்டரில் ரிலீஸ் ஆக போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஜூலை மாதம் முதல் வாரம் ரஞ்சித் நடிப்பில் வெளியாகும் கவுண்டம்பாளையம் மூவி. இந்த படத்தை ரஞ்சித் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் ரஞ்சித், அல்பியா, இமான் அண்ணாச்சி, சுஜி பழனிசாமி இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு விஜய் சங்கர் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் ஜூலை ஐந்தாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு டிராமா மூவி. அடுத்து யமகாதகன் மூவி. இந்த படத்தை கிசான் ராஜ் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல வேட்டக்கார சதீஷ், கார்த்திக் ஸ்ரீராம், மனோஜ், ராஸ்மிதா இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு விக்னேஷ் ராஜா மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் ஜூலை ஐந்தாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு டிராமா மூவி. அடுத்து சோனியா அகர்வால் நடிப்பில் வெளியாகும் செவன்ஜி மூவி. இந்த படத்தை ஹருண் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல சோனியா அகர்வால், மூர்த்தி வெங்கட், சித்தார்த் விபின், ஸ்னேகா குப்தா இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு சித்தார்த் விபின் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் ஜூலை ஐந்தாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஹாரர் த்ரில்லர் மூவி. அடுத்து நானும் ஒரு அழகி மூவி. இந்த படத்தை பொலிக்கரையான் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல மேகனா, ராஜதுரை, அருண் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு பொலிக்கரையான் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் ஜூலை ஐந்தாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு வில்லேஜ் டிராமா மூவி. அடுத்து தேரடி மூவி. இந்த படத்தை முரளி பாண்டியன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் ஜூலை ஐந்தாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு வில்லேஜ் டிராமா மூவி. அடுத்து ஜூலை மாதம் இரண்டாம் வாரம் என்னென்ன படங்கள்லாம் ரிலீஸ் ஆகுதுன்னு பார்க்கலாம். உலகநாயகன் கமலஹாசன் நடிப்பில் வெளியாகும் இந்தியன் டூ மூவி. இந்த படத்தை பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல கமலஹாசன், சித்தார்த், எஸ் ஜே சூர்யா, பாபி சிம்ஹா, ராகுல் பிரீத் சிங், விவேக், பிரியா பவானி சங்கர், சமுத்திரக்கனி இன்னும் பல நட்சத்திர பட்டாளங்கள் இந்த படத்தில் நடிக்கிறாங்க. இந்த படத்துக்கு அனிருத் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் ஜூலை பன்னிரெண்டாம் தேதி தமிழ், தெலுங்கு, ஹிந்தி போன்ற மொழிகளில் பிரம்மாண்டமா தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் கலந்த டிராமா த்ரில்லர் மூவி. அடுத்து ஜூலை மாதம் மூணாவது வாரம் ட்விஸ்டர் என்கிற ஹாலிவுட் மூவி ஜூலை பத்தொன்பதாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு த்ரில்லர் மூவி. அடுத்து ஜூலை மாதம் நாலாவது வாரம் தனுஷ் நடிப்பில் வெளியாகும் ராயன் மூவி. இந்த படத்தை தனுஷ் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல தனுஷ், எஸ் ஜே சூர்யா, பிரகாஷ் ராஜ், செல்வராகவன், சந்தீப் கிசான், காளிதாஸ் ஜெயராம், துஷாரா விஜயன், அபர்ணா பாலமுரளி, வரலட்சுமி சரத்குமார் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு ஏ ஆர் ரஹ்மான் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் ஜூலை இருபத்தாறாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் மூவி. இந்த படங்களை தவிர இன்னும் ஒரு சில படங்கள் ஜூலை மாதம் தியேட்டர்ல ரிலீஸ் ஆக இருக்கு. அதுல மழை பிடிக்காத மனிதன் மூவி. இந்த படத்தை விஜய் மில்டன் டைரக்ட் பண்ணிருக்காரு. இந்த படத்துல விஜய் ஆண்டனி, சத்யராஜ், சரத்குமார், மேகா ஆகாஷ் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. அச்சு ராஜமணி மற்றும் விஜய் ஆண்டனியும் சேர்ந்து இந்த படத்துக்கு மியூசிக் போட்டிருக்காங்க. இது ஒரு டிராமா மூவி. அடுத்து காந்தாரி மூவி. இந்த படத்தை கண்ணன் டைரக்ட் பண்ணிருக்காரு. ஹன்சிகா, சிரீஸ் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. முத்து கணேஷ் இந்த படத்துக்கு மியூசிக் போட்டிருக்காரு. இது ஒரு ஹாரர் த்ரில்லர் மூவி. நாம பார்த்த இந்த படங்கள் தான் ஜூலை மாதம் தியேட்டர்ல ரிலீஸ் ஆக போற படங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.